தேவ சமூகத்துல நீங்க வந்து ஆராதிப்பதை சுற்றி இருந்து தடுப்பதற்கண்டு உங்க உறவுகளே காத்திருக்கும் என்ன சொல்லி தடுக்கலாம் இவங்கள முடியல இவங்க தலைமுறையாவது தடுப்போம் இருந்து பார்த்து செயல்படுகிற இதுலதான் யாரு சிக்கிட்டு இருக்கிறா தெரியுமா யோராம் சிக்கி கொண்டிருக்கிறான் எருசலேமுக்கு தேவனுக்கு தேவ சமூகத்தை இதே நேரத்தில் இன்னொன்னு சொல்ற இன்னொருத்தங்க நம்ம கூட இருக்கிறவங்களானாலும் சரி நம்ம பிள்ளைகளானாலும் சரி இன்னொருத்தங்களானாலும் சரி தேவனை தேடுவதற்கு நாம் தடையாயிரக்கூடாது தேவனை தேடுவதற்கு ஹால லோயா ஆமேயா எனக்கு தெரிந்த ஒரு போதகருடைய மகன் நடக்கத்தோட இதை சொல்றேன் அவன் கிட்ட ஒரு நாள் பேசி என்பா நீ சர்ச்சுக்கு போகலைன்னு கேள்விப்பட்ட இப்போ ஆண்டவருடைய ஆண்டவர் உன்னை தெரிந்தெடுத்த சந்ததி இல்லை நீ அவன் ரெண்டு மூணு வார்த்தை என்கிட்ட கேட்டான் உங்களுக்கு எங்க அப்பாவை பலிபீடத்துல தான் தெரியும் எனக்கு எங்க அப்பா வீட்டில் தெரியும் அவர் பேசுறதெல்லாம் என்னால் இருந்து கேட்க முடியாது நான் வேணா வேற சர்ச்சுக்கு வரேன் வேற சர்ச்சுக்கு போறேன் தேவனை தேடுவதை தடுக்கிற ஹெரோபயா ஆண்டவர் மேல இருக்கிற அன்பு நம்முடைய பிள்ளைங்களுக்கு குறையிற அளவுக்கு நாம் செயல்படுறோமா ஹால லோயா ஹால லோயா நம்ம சர்ச்சில் முந்தி ஆம ஒருத்தர் தன் மகனை குறித்து தப்பா பேர்கிட்ட சொல்லிட்டார் இது வந்து எங்க அப்பா காலத்தில் நடந்தது அதுவரை வந்துட்டு இருந்தான் அந்த பையன் எல்லா மீட்டிங்கும் வந்துடுவான் அதோட போச்சு அதுக்கப்புறம் இந்த பையன் வரவே இல்லை அவன் மனத்துல சிந்திக்கிறான் சிந்திக்கிறான் இரவு இந்த மக்களை எரிசலுக்கு போக விட்டுறக்கூடாது கூடாது போக விட்டா நம்மளை கலத்தி விட்டுருவாங்க இப்ப நம்ம பிடியிலிருந்து மாறிடுவாங்க தேவனை தேடுகிற காரியத்துல எந்த ஒரு தடையும் யார் மூலமாகவும் நம்மை சார்ந்தவர்களுக்கு வரக்கூடாது அதே நேரத்தில் நம்மை ஒருத்தங்க தடுக்கிறாங்கன்னு வைங்கள நல்லா புரிஞ்சுக்கோங்க யாருக்காகவும் எதற்காகவும் தேவனை பற்றி கொள்வதை ஆமேன் விடவே கூடாது விட்டு விடவே கூடாது ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம் பிறர் தேவனை தேடுவதற்கு நீ நாலு பேரால தடுக்கப்படுவது தவறல்ல ஆனால் நாலு பேருக்கு நீ தடையா இருந்துடாத தேவனை தேடுவது அதனாலதான் ஆண்டவர் கோபத்தில் பேசுவாருங்க அவர் சாந்த குணம் அவர் கழுதையின் மேல எப்படி வருகிறார் சாந்த குணம் உள்ளவர் ஆனா ஆண்டவருக்கு பரிசேரே வேத பாலகர் உங்களுக்கு ஐயோ அப்படிங்கிறார் என் பிள்ளைங்க உள்ள வராதபடிக்கு நீங்க வாசல் என்ன செய்யறீங்க அடைச்சு போடுறீங்க அடைச்சு போடுறீங்க இப்படி எத்தனை பேரை உள்ள வர ஓடாங்க ஒவ்வொரு காரியத்தை சொல்லி ஒவ்வொரு காரியத்தை சொல்லி அவன் அப்பந்தாங்க சர்ச்சுக்குள்ள வந்திருப்பான் அவனுக்கு ஆண்டவருக்கும் சம்பந்தமே இருக்காது அவனை பார்த்த ஒரு பெண்டிகாஸ்ட் லுக்கே இருக்காது ஆனா வாசல்ல வச்சு அவனை மேலேங்களை நாலு தடவை பார்த்து அனுப்பி விட்டுரு அவனுக்கு பைபிள்னா தெரியுமா அவனுக்கு மட்டும் கேள்விப்பட்டு வந்திருப்பான் யாக்கோவின் நிருபம்னா ஏசாக்க தம்பியை தேடிட்டு இருப்பான் அவன் அவனுக்கு ஒன்றும் தெரியாது உள்ள வாரம் நம்ம போர்டு மட்டும் இப்ப கத்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரம் அங்க வந்து வெளியே இருக்கிறது பாரு அதுவும் ஏன் பக்கத்திலே வந்து இருக்கணும் ஒரு சகோதரி ரெண்டாயிரத்தி பதினை பதினேழாவது வருஷம் நினைக்கிறேன் சர்ச்சுக்கு வராங்க சிஸ்டர் உங்களை எனக்கு தெரியுதா பாஸ்டர் உங்களை பார்த்து ஒரு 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 ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்க சர்ச்சுக்கு வந்தேன் அப்படியா ஆ ஆறு வருஷமா ஏன் வரல அது நான் ஒரு சண்டே வந்தேன் அப்போ ஃப்ரெண்ட்ல பழைய சர்ச்சில் ஃப்ரெண்ட்ல என்னோட எல்லாரும் அப்படியே வருமா அப்போ ஒரு சிஸ்டர் இருந்தாங்க பக்கத்தில் பேக் இருந்தாங்க நான் போய் சிஸ்டர் இந்த பேகை எடுங்க பின்னாடி சேர் இருக்கு ஆனாலும் எனக்கு ஃப்ரெண்ட்ல இருந்து ஆராதிக்க ஆசை சிஸ்டர் வேக இடங்க அவங்க என்ன ஒரு பார்வை பார்த்தாங்க பாஸ்டர் நான் ஏன் பேக் எடுத்துட்டு அப்படியா இப்போ ஏன் வந்தீங்கன்னு கேட்டேன் இப்போ நான் வந்து செய்தி கேட்டு கேட்டு எனக்கு திருப்பி வந்து ஆராதிக்கணும்னு ஆசை சந்தோஷம் இப்படி எத்தனை பேர் பேகை எடுக்க வச்சிருக்கோம்னு ஆமை ஹலோ நாலு பேரை தீ கொளுத்திட்டு இங்க இருந்து ஒரே ஃபயர் ஜனங்கள் எருசலேமுக்கு போவதை தடுத்தான் எலோவயா இன்னொருத்தங்க இன்னொருத்தங்க ஆராதிக்கிறதுக்கு தேவை உங்க உங்க மனைவி தேவனிடத்தில் நெருங்குவதற்கு தடையா இருக்காதீங்க உங்க புருஷன் தேவனை தேடுவதற்கு தடையா இருக்காதீங்க கத்தரிடத்தில் நெருங்குவதற்கு தடையா இருக்காதீங்க அவன் செய்த பாவம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே முற்பிதாக்கள் செய்த பாவத்தை செய்கிறான் விக்கிரகங்களை உண்டு பண்ணி வைத்து உங்களை எகித்து தேசத்திலிருந்து பண்ணின உங்கள் தேவர்கள் என்று சொல்லி ஒன்றை பெத்தேலிலும் இன்னொன்றை தானிலும் ஸ்தாபித்தான் இது முற்பிதாக்கள் செய்ததல்லவா மோசே செய்ததல்ல போது ஒரு கன்று குட்டி உண்டு பண்ணி வைத்து இதுதான் உங்களை எகித்திலிருந்து கொண்டு வந்த தெய்வம் என்று சொல்லி பழைய பாவம் பழைய பாவம் முற்பிதாக்கள் செய்த பாவம் பிரித்து கொண்டு வந்தார் நீ இருக்கிற உன்னை ராஜாவாய் வைத்திருக்கிறார் நம் ஒவ்வொருவரையும் இரத்தத்தால் கழுவி ராஜாக்களை ஆசாரியர்களை வைத்திருக்கிறார் மீண்டும் தொடருவது தெரியுமா நம்முடைய வாழ்க்கையில அதனுடைய முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது தன் மனதிலே தானே நியமித்துக் கொண்ட எல்லா தீர்மானமும் தன் இஷ்டப்படி எடுக்கிறான் இது பாவம் தன் மனதிலே தானே எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன் பாவம் தன் மனதிலே ஒரு தேவன் இருக்கிறார் வாழ்க்கையில சருக்கல்கள் வந்ததுங்க தாவிது வாழ்க்கையில தடுமாற்றங்கள் வந்தது வழி விலகின தருணங்கள் வந்தது பாவத்தில் விழுந்த தருணங்கள் வந்தது ஆனாலும் தாவித கத்தர் வைக்கிறதுக்கு ரீசன் என்ன தெரியுமா முதல் ரீசன் தன் தான் ஆரம்பத்தை மறக்கவே இல்லை அடுத்த தேவன் உணர்த்த உணர்த்த தன்னை மாற்றிக்கொண்டே இருந்தான் அந்த ஒரு வேதனை உண்டாக்க வழியின் இடத்தில் உண்டோ என்று பார்த்து நான் எவ்வளவு நிலையற்றவன் என்பதை உணரும்படி நாட்களை என்னும் அறிவை எனக்கு தாங்க ஜீவனுள்ள ஒருவன் உமக்கு முன்பாய் நீதிமன்றம் அல்லாததினால் அடியனை நியாயந்திருக்க நல்லா என்னை செவையான வழியிலே

எந்த கட்டும் இல்லாதவன் விடுதலை உள்ளவன் சுயாதீனம் உள்ளவனாயிருந்தும் உங்கள் சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக கொண்டிராமல் அடுத்த வார்த்தை தேவனுக்கு அடிமைகளாயிருங்கள் சுயாதீனம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் என்ன சொல்லுகிறார்கள் நீ முதல் வேர்ட் என்ன சத்தமா சொல்லுங்க லாஸ்ட் வேர்டு என்ன இதன் பைபிள் உண்மையிலே சுதந்திரவாளி யார் தெரியுமா தேவனுக்கு அடிமையா இருக்கிறான் சுதந்திரவாளி அப்பா கூடவே இருக்கிறான் தெரியுமா அந்த அந்த மூத்த குமாரனை பாத்தீங்களா அப்பா என் கூட ஹாப்பியா இருக்கிறதுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியாவது அதன் அர்த்தம் என்ன இளைய குமாரன் எங்கிய எப்படியும் இருந்தான் கூட ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுறது கூட யாருடைய பெர்மிஷன் கேட்கிறார் தெரியுமா அப்பா சொல்றார் சாப்பிடல அப்பா நோங்கிறார் அடிமை வீட்டில் நிலைத்திறான் சுதந்த் குமாரன் வீட்டில் நிலைத்திருக்கிறார் அவன் வாழ்க்கையில் அவன் தகப்பனுக்கு அடிமையாக தான் இருப்பான் அப்பா ஃப்ரெண்ட்ஸு கூட ஒரு ஆட்டுக்குட்டி அப்பா என்ன சொல்றாரு தெரியுமா மகனே என்னுடைய இதெல்லாம் இப்படி இளையகுமாரனுக்கு சொல்லலை ஒரு சாட்சியை எல்லாரும் கேட்டுட்டோம் இளையகுமாரன் சாட்சி இவனோ மறித்தான் உயிர்ப்பிக்கப்பட்டான் காணாமல் போனான் இந்த சாட்சியை கேட்டவர்கள் தான் நானும் நீங்களும் இந்த சாட்சி மட்டும் போதாது அப்பாவா இருந்து அடுத்த சாட்சி கேட்கணும் என்ன மகனே

இப்ப அவன் பேர்ல வீடு இருக்கு அவன் பேர்ல சொத்து இருக்கு அவன் பேர்ல எல்லாம் இருக்கு ஆனாலும் கூட ஒரு டின்னர் போறதுக்கு அப்பா பலவா சுயாதீனம் உள்ளவன் யார் தேவனுக்கு மற்றவங்க எல்லாம் துர்க்குணத்தை சுயாதீனத்தால மூடுவாங்களாம் அதான் கிருப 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 நாங்க என்ன செஞ்சாலும் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு பைபிள் தெளிவா சொல்லுது சுயாதீனம் உள்ளவர்களா இருந்தோம் பழைய பாட்டில் அப்படி இல்லை மீட்கப்பட்டவர்களை பிரமாணத்தை கொண்டு வந்து அடக்கிறார் புதிய பாட்டில் அப்படி இல்லை குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் விடுதலையாக்கிட்டாரு ஆனா விடுதலை ஆனவர்களில் யார் உண்மையான சுதந்திர வாழி தெரியுமா சுயாதனம் உள்ளவன் தெரியுமா தேவனுக்கு அடிமையா இருக்கிறான் தெரியுமா அவன்தான் நானே என் மனசுல எனக்கு தோன்றபடி டிசிஷன் எடுக்கிறேன்னா அது பாவம் até the bottom